ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்ருக்கோம் பிறக்க போகிற குழந்தைகளுக்கு. அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 11/2/2026 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. குழந்தை பிறக்கிறது புதன்கிழமை, அதாவது விசுவாவசு வருடம் தை மாதம் 28ஆம் தேதி குழந்தை பிறக்குது. ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10:52 வரைக்கும் அனுச நட்சத்திரமும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசிலையும் குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பு. சந்திராசிரமமாக அமையக்கூடியது விருச்சிக ராசிக்கு மிதுன ராசி சந்திராசிரமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் என்ன மாதிரி கேட்ட நட்சத்திரத்துக்கு அப்படின்னா நோ, யா, இ, பூ இந்த பெயர் நாமம்லாம் தாராளமாக குழந்தைகளுக்கு இங்கே வைக்கலாங்க. திதின்னு பார்த்தோம்னா தசமி திதியும், யோகம் பார்த்திங்கன்னா வியாக்கதமும், கரணம் பார்த்திங்கன்னா ஒனிசை கரணமும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. ஆட்சி எந்த கிரகமும் இல்லை, நீச்சம் சந்திரன், உச்ச கிரகம்னு பார்க்கும்போது செவ்வாய் தான் ஓடிட்டு இருக்காரு. பஞ்சபட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோழி தான். குபேர புள்ளின்னு பார்த்தோம்னா உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரம் 3ஆம் பாதம் தனுசு ராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதம் கடகராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. குழந்தை பிறக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கேட்ட நட்சத்திரம் அப்படின்னா அது புதனோட சாரங்க. புதன் பார்த்தீங்கன்னா 17 வருஷம் தன் தசாபுத்தி காலத்தை நடத்துவாங்க. பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் காலம் குறையுங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் கேது தசை ஒரு 7 வருஷமும், சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும், சூரிய தசை ஒரு 6 வருஷமும், சந்திர தசை ஒரு 10 வருஷமும். இந்த தசாபுத்தி காலமெல்லாம் நல்ல லக்னத்தில் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால், பாதகம் இல்லாத லக்னத்தில் அமைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அம்மா அப்பாவுக்கு இடையில் சண்டைகளோ பிரச்சனைகளோ பிரிவுகளையோ கொடுக்காது. கடன் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையையும், பூர்வீகத்தில் இருக்க வேண்டிய இல்லை துரத்தி விட வேண்டிய பிரச்சனையும் இது எதையுமே கொடுக்காதுங்க. நல்லா வாழ்வாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, குடும்பத்தில் என்றைக்கும் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். பிள்ளைங்களோட படிப்பும் நல்லா இருக்கும், அவங்களோட கல்வி சிறந்து விளங்குவாங்க, வருமானம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு இழுத்து கொண்டு போய் நிறுத்தும், நல்ல குடும்பம் அமையும். அவங்களோட 50 ஆண்டு காலம் வரைக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இவங்க பெற்றவங்க நல்லாவே பார்த்துட்டு வெளியில் கிளம்பலாம் அப்படிங்கிற அமைப்பு தான். இது ஒரு சில நல்ல லக்னங்களுக்கு தான். ஒரு சில லக்னங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய லக்னங்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஒன்று கடக லக்னம், சிம்ம லக்னம், மேச லக்னம், விருச்சக லக்னம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த 8 லக்னங்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த 8 லக்னங்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா என்ன மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னா, முதல் எடுத்த உடனேயுமே அப்பா அம்மாவுக்கு இடையில கொஞ்சம் பரஸ்பர அன்பு இல்லாமல் கொஞ்சம் சண்டைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஒரு சில நேரத்தில் சந்திரன் இங்கே நீச்சமாகி உட்கார்ந்துருக்கிறதுனால தாய்க்கு உடல்நல பாதிக்கப்படலாம், இல்லைன்னா தாய் பயன்படாமல் போகலாம், மரணகண்டத்தை சந்திக்கலாம். இந்த அமைப்புகளும் கொஞ்சம் கொடுக்குங்க. கொஞ்சம் அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இது அம்மா அப்பாவை தள்ளி தள்ளி தனித்தனியாக தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலையோ இல்லை வேலை விஷயமா தந்தை வெளியூரோ வெளிநாடோ போக வேண்டிய சூழ்நிலையோ கொடுக்கலாங்க. அப்படி போய் அங்கேருந்து வருமானம் பண்ணி குடும்பத்தையும் பார்க்க முடியாமல் குழந்தைகளையும் பார்க்க முடியாமல் தள்ளி வாழ வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். இந்த 8 லக்கணங்களில் அந்த மாதிரி அமையக்கூடிய அமைப்பு. இது கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸுக்கு போகிறது, தீராத சண்டையை கொடுக்கறது. அதுவும் புதன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சதய நட்சத்திர ராகுவோட சாரத்தில் இருக்கிறதுனால முக்கியமாக ராகு தோஷத்தில் இருந்தாலும் அது பாதிக்கப்படும். அடுத்து வர கேது தசையும் ஒரு 7 வருஷம் ஓடிட்டு இருக்கு, அதுவும் பாதகத்தை கொடுக்கு அப்படிங்கிற காரணத்தினாலையும் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் இந்த லக்கணங்களில் குழந்தைகள் சுபப்பிரசவம் ஆகாமையோ இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணாமையோ இருக்கிறது தான் சிறப்பு. அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது சம்மந்தப்பட்ட கோயில்கள் போய் அந்த ஸ்தலங்களை போய் மண்ணை மிதிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆண் குழந்தையாக இருக்குது இல்லை பெண் குழந்தையாக இருக்குது, அதுகளோட பலன் பிறக்கிற குழந்தைகளோட நற்பலனும் தீப்பலனும் என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். பிறக்கிறது பெண் குழந்தையாக இருந்ததுன்னா அம்மாவுக்கு இரத்த குறைபாடு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, ஷோல்டர் சம்மந்தப்பட்ட பெயின், இடுப்புவலி பிரச்சனை, அதுக்கப்புறம் பீரியட்ஸ் பிரச்சனை, இது எல்லாத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த பாதகத்திலேருந்து விலக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தந்தைக்கு விபத்துகளை கொஞ்சம் ஏற்படுத்துவாங்க, கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனத்தில் போய்க்கிறது நல்லது. பின்னாடி தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா சொத்துக்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்பாவுக்கு ஒரு சில நேரத்தில் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பாங்க, இல்லைன்னா அரசியல் ஈடுபாட்டில் இருப்பாங்க. அது மூலியமாகவும் சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பை இது கொடுக்கும். பெண் குழந்தைகள் அதிகாரத்துக்கு சொந்தக்கார பிள்ளைகளாக இருப்பாங்க. தலக்கணம் பிடிச்ச பிள்ளைங்க. நாளைக்கு இவங்க போகிற குடும்பத்தில் இவங்க தான் தலைவியாக இருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. வீட்டில் இல்லைன்னா வேறு யாருக்கும் ஒருத்தங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தை எவ்வளோ சம்பாரிச்சாலும் பணமாக வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் சங்கடங்களை சந்திக்க வேண்டியதும் இல்லை ஆஸ்பத்திரிக்கு விரயம் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கலாங்க. சொத்துக்களாக மாற்றி வச்சுக்கிட்டா இவங்களுக்கு பாதகம் இல்லை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொடுக்கும். கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருந்துக்கிறது கொஞ்சம் நல்லது. சரிங்களா? அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம், இல்லைன்னா கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். அதனால் அதுவும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்ணில் இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, செரிமான கோளாறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு, டஸ்ட் அலர்ஜி, வீசிங், கொஞ்சம் சுடுதண்ணியை நல்லா பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு கொஞ்சம் சளி தொந்தரவுகள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும்.
கொஞ்சம் பையன் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனாக இருப்பான். செஞ்சால் ஒட்டுக்கா செய்வான், இல்லைன்னா திரும்பி பார்க்க மாட்டாங்கிற சூழ்நிலைக்கு கொஞ்சம் இழுத்துட்டு போவோம். அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பின்னாடி படிக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதை படிப்பான். பின்னாடி நல்லா படிப்பான். முதல் எட்டாவது வரைக்கும் பார்த்திங்கன்னா பெருசாக படிப்பு வராது. தாய்மாமன் உறவு முறை இருந்ததுன்னா கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும், இல்லைன்னா உறவு முறைகள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பின்னாடி இவனோட திருமண வாழ்க்கை பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா மனைவி கையில் அதிகாரம் பூரா கொடுத்துருவான். மனைவி அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்தாங்கன்னா நல்லா லாபம். தந்தை வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்போ, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதோ, அரசு உத்தியோகத்திலேயே உட்கார்ந்துருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். பின்னும் பிறவும் பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் இவனுக்கு நல்லா பயன்படக்கூடிய அமைப்பு, அதை வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாத்தையும் ஏற்படுத்துது. இவனுக்கு சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படும். இதனால் கைகளில் முறிவு ஏற்படுற வரைக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? குழந்தை பிறக்கிற நேரம் கோச்சாரத்துப்படி எங்களுக்கு சுப பலன்கள் வந்து சேருமா அப்படின்னா அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு அம்மாவோ அப்பாவோ முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தாராளமாக அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. முக்கியமாக தந்தைக்கு நல்லா இருக்குது. வண்டி வாகனத்தில் விபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விரைய செலவு பண்ணுங்கள். அது சுப விரயம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வாழ்க்கையில் கொஞ்சம் பின்னாடி லாபமாக உங்களுக்கு பயன்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்குறோம், வேறு வேலைக்கு நாங்கள் போகலாமா அப்படின்னா தாராளமாக அதுக்கும் போகலாம். இப்போதைக்கு இடப்பெயர்ச்சி குழந்தை பிறக்கிற நேரம் கண்டிப்பாக கொடுக்குது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு மேலும் வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். நன்றி, வணக்கங்க.